வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். துப்பு கெட்ட காங்கிரஸ், இதுதான் வெட்கக்கேடு, உச்சகட்ட கோவத்தில் பாஜக புள்ளி போட்ட ட்வீட் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இடையேயான வார்த்தை போர் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. செல்வ பெருந்தகையை ரவுடி என்றும் அவர் குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டு உள்ளவர் என்றும் அண்ணாமலை விமர்சித்திருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் கொடுத்த செல்வ பெருந்தகை, அண்ணாமலை கட்சியில் இவ்வளவு பேர் ரவுடி உள்ளார்கள் என்று ஒரு பட்டியலை வெளியிட்டு தனது பெயரில் தமிழகத்தில் ஒரு காவல் நிலையத்தில் ஏதேனும் ஒரு வழக்கு உள்ளதா நிரூபிக்க தயாரா என்று சவாலும் விட்டு இருந்தார். இதற்கு செல்வ பெருந்தகை மீது உள்ள கொலை, கொள்ளை, மிரட்டல், குண்டார் சட்டம் வழக்குகளை பட்டியலிட்டு ஒரு ட்வீட் ஒன்றை அண்ணாமலை போட்டு இருந்தார். இதனையடுத்து இது நேற்று காலை, அதாவது திருநெல்வேலி காங்கிரஸ் கட்சியினர் பாஜக மாநில தலைவரின் உருவ பொம்மையை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அண்ணாமலை உருவ பொம்மையை எரித்து காங்கிரஸ் கட்சியினரும் கண்டனம் தெரிவித்துள்ள பாஜக மாநில துணைத் தலைவர் நயனா அதாவது நயனானந்தன் திருப்பதி, திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் தலைவரின் கொலை காரணமாக கொள்கை காரணமாக இன்று அவரை கண்டிக்க முடியாது அல்லது கண்டுபிடிக்க தமிழக அரசை கண்டித்து போராடி துப்பில்லை. உண் உண்மைக்கு உரசாக சொன்ன அண்ணாமலை அவர்களை கண்டிக்கிற கண்டிக்கிறார்களா துப்பு கெட்ட காங்கிரஸ்? சட்ட உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ததாக குறிப்பிட்டு கடிதத்தை கூட ஒழுங்காக எழுத தெரியாத நபரையெல்லாம் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக நியமித்துதான் வெட்கங்கெட்ட என்று கடுமையாக விமர்ச விமர்சனங்களால் விமர்சனம் செய்துள்ளார். மேலும் இந்த ஒரு தகவல் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.